ஆயிரம் ஜன்னல் வீடு இது, அன்பு வாழும் கூடு. ஆலமரத்து விழுது இது நாணி வேறு யாரு? அடை காக்குற கோழிய போலவே இந்த கூட்ட காப்பது யாருங்க? அழகான அம்மன போலவே எங்க அப்பத்தாவ பாருங்க.
ஏய் சுத்துறான் சுத்துறான் காதுலதான் சுத்துறான், வீசுறான் வீசுறான் வளையத்தாரே வீசுறான்.
பாசமான புலிங்க கூட 10 நாள் தூங்கலாம். பாசமுள்ள இந்த வீட்டில் படிக்கட்டா மாறலாம். ஆயிரம் ஜன்னல் வீடு இது, அன்பு வாழும் கூடு. ஆலமரத்து விழுது இது நாடி வேறு யாரு? வீரபாண்டி தேர போல இந்த வீட்டை பாரு பாரு. வீரமான வம்சத்து ஆளு இவங்கள போல் யாரு? சித்தப்பாவின் மீசைய பார்த்தா சிறுத்த கூட நடுங்கும் நடுங்கும். சித்தியோட மீன் குழம்புக்கு மொத்த குடும்பம் அடங்கும். கோழி வரட்ட வைர கம்மல் கழட்டித்தானே எறிவாங்க. திருட்டு பயல்ல புடிச்சு தங்க கழுத்து சேன அவுப்பாங்க.
காட்டுறான் காட்டுறான் கலர் பாடம் காட்டுறான், நீட்டுறான் நீட்டுறான் வாய ரொம்ப நீட்டுறான்.
சொந்த பந்தம் கூட இருந்தா நெருப்புல நடக்கலாம். ஆயிரம் ஜன்னல் வீடு இது, அன்பு வாழும் கூடு.
சொக்கம்பட்டி ஊருக்குள்ள ஓடுதொரு ஆறு, ஆறு ஆத்துக்குள்ள ஐர மீனும் சொல்லுது உன் பேரு. சுத்து பட்டு 18 பட்டி நாட்டாம தான் யாரு யாரு, பஞ்சாயத்து திண்ணையும் சொல்லும் தாத்தாவோட பேரு. வாசக்கதவு திறந்தே இருக்கும், வந்த சொந்தம் திரும்பாது. வேட்டையாட போனா ஐயா 100 சிங்கம் பிடிப்பாரு.
ஐயோ வைக்கிறான் வைக்கிறான், ஐச தூக்கி வைக்கிறான், கத்துறான் கத்துறான், காரியமா கத்துறான்.
ஈரமுள்ள இதயம் இருந்தா ஈட்டியத்தை தாங்கலாம். ஆயிரம் ஜன்னல் வீடு, இது அன்பு வாழும் கூடு. ஆலமரத்து விழுது, இதன் ஆணி வேறு யாரு? அடை காக்கிற கோழிய போலவே இந்த கூட்ட காப்பது யாருங்க? அழகான அம்மன போலவே எங்க அப்பத்தாவ பாருங்க.
கவுத்துட்டான் கவுத்துட்டான், குடும்பத்தையே கவுத்துட்டான், போட்டுட்டான் போட்டுட்டான், டெராவத்த.
வணக்கம். வணக்கம். சரி, மைக்கை கிட்ட வச்சுக்கொள்ளணும் என்ன? மைக்கை வந்து கிட்ட வச்சுக்கொள்ளுங்க என்ன? அப்பதான் கதைக்கிறது எல்லாரும் கேட்கும். ஓகேயா? சரி, அப்ப கொஞ்சம் கதைப்போமா? கதைப்போமா கொஞ்சம்? சரி, ஓகே. என்ன பேர் அப்ப உங்களுக்கு?
கெவிஸ்கா.
ஆ?
கெவிஸ்கா.
கெவிஸ்காவா? ஆ? அப்ப கெவிஸ்கா சொல்லுங்க, அப்ப என்ன விசேஷம் இன்றைக்கு பிள்ளைக்கு வீட்டுல வந்து நிக்கிறீங்க? ஆ? பிறந்த நாள் பிள்ளைக்கு என்ன? கெவிஸ்கா கதைப்பீங்கல்ல? சரி, அப்ப பிள்ளைக்கு வந்து ஒண்ணும் சொல்லி கொடுக்க கூடாதா? என்ன பிள்ளை கதைப்பா? என்ன கெட்டிக்கார பிள்ளை இல்ல நீங்கள்? சரி, அப்ப கெவிஸ்கா சொல்லுங்க, பிள்ளைக்கிட்டே பிறந்த நாள் என்ன? எத்தனையாவது பிறந்த நாள் இன்றைக்கு?
ஏழாவது.
ஏழாவது பிறந்த நாள். ஆ? அப்ப ஏழாவது பிறந்த நாள்னு சொல்லி பச்சை கலர்ல புதுசா சட்டையெல்லாம் தச்சு போட்டிருக்கிறீங்களா? அப்படியா? ஆ? சரி, அப்ப பிள்ளைகிட்ட ஏழாவது பிறந்த நாளாம்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஆக்கள் வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். என்ன? Thanks. ஏன்னா அதாச்சும் உங்களோட ஏழாவது பிறந்த நாளாம்னு சொல்லி உங்களோட பர்த்டே கொஞ்சம் ஸ்பெஷல் ஆக்கணும்னு சொல்லியும் இந்த இடத்தையும் கொஞ்சம் கலகலப்பாக்கி சின்னதாக ஒரு என்டர்டைன்மெண்டோட அவன் அன்பான வாழ்த்துக்களை வந்து இன்னைக்கு கெவிஸ்காவுக்கு கொடுக்கணுமா? ஏன்னா அவன் அன்பான வாழ்த்துக்களை இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கணுமாம். உங்களையும் இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமாம்னு ஆசைப்பட்டு உங்களை ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்கள் மிக்கி மவுஸ் மினி மவுஸ் கிஃப்டை கொடுத்து அனுப்பி இருக்கிறான். அப்ப மிக்கி மினி என்ன கொண்டு வந்து தந்தது?
சாக்லேட்.
சாக்லேட், வேற?
கேக்.
ஆ?
கேக்.
ரைட், கேக்கும் வந்திருக்குது. ஆ, சாக்லேட் வந்திருக்குது, கேக் வந்திருக்குது. பிடிச்சிருக்கா ரெண்டும்?
ஓ.
ஆ, அப்ப கேக் எல்லாம் வெட்டுவோமா?
ஓ.
ஆ, அப்ப என்ன ஒரு மாதிரி கதைக்கிறீங்க? வெக்கமா இருக்கா இல்லாட்டி பயமா இருக்கா? ஆ, ஒன்றும் இல்லை.
இல்லை.
என்ன அப்ப வடிவா கதைக்கணும். ஆ, சரி, அப்ப உங்களோட பர்த்டே அவனு சொல்லி பிள்ளைக்கு Mickey Mouse Minnie Mouse cake அனுப்பி இருக்கணும், சாக்லேட் எல்லாம் அனுப்பி இருக்கணும். கேக் எல்லாம் கட் பண்ணி சாக்லேட் எல்லாம் சாப்பிட்டு உங்களோட பிறந்த நாளை வந்து சந்தோஷமா கொண்டாடட்டாம். என்ன அப்படியா?
ம். அ.
சந்தோஷமா இப்படி வந்தது உங்களுக்கு?
அ.
எவ்வளவு சந்தோஷம்?
பெரிய பெரிய சந்தோஷம்.
பெரிய பெரிய சந்தோஷம். ஏன் உங்களுக்கு விருப்பமா Mickey Mouse Minnie Mouse dance பண்றதெல்லாம் விருப்பமா?
ஓ.
ஆ, அப்ப நீங்க கேட்டுனீங்களா மிக்கி எனக்கு வேணுமென்று?
ஓ.
கேட்டுனீங்களா? ரைட். அப்ப அதெல்லாம் பிள்ளைக்கு மிக்கி அனுப்பினாவியா? ஆ, சரி, மிக்கி மாமா ஒன்று போட போயிடறான், போட்டு விடுங்க. மிக்கி வந்து மிக்கி மாமா வந்து கிரீடம் எல்லாம் போட்டு ஹாப்பி பர்த்டே சேர்ஸ் எல்லாம் போட்டுருக்கிறார். பாக்குறதுக்கு அழகா இருக்கிறீங்க. அப்படியா?
ஓ.
கேளுங்க, எல்லாரும் வடிவா இருக்கும் கேளுங்க. முன்னுக்கு நிக்கிறாங்களே, கேளுங்க, வடிவா இருக்கும்.
வடிவா இருக்குதா?
ஆ, ஓ மாமா, என்ன ரைட், வடிவா இருக்கிறாவா? ஆ, அழகா இருக்கிறீங்களா? என்ன சரி, அப்ப சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது. அப்ப சொல்லுங்க பாப்போம், யார் பிள்ளைக்கு இந்த மாதிரி மிக்கி மவுஸ் கிட்ட கேக்கையும் சாக்லேட்டையும் கொடுத்து அனுப்பி இருப்பினா யார் இருக்கும்?
சின்ன மாமா.
சின்ன மாமா. சின்ன மாமாக்கு என்ன பேர்? என்ன பேர் மாமாக்கு? ஆ, என்ன பேர் மாமாக்கு? மறந்து போனீங்களா? சின்ன மாமாடா கூப்பிடுற நீங்கள். சரி, எங்க இருக்கிறார் அப்ப சின்ன மாமா? நிக்கிறாரா இருக்குல்ல? இல்லையா? அப்ப எங்க போயிட்டார் மாமா? ஆ, வெளிநாட்டுல நிக்கிறாரா?
வெளிநாட்டுல.
மாமாவை கொடுத்து விட்டவர். மாமா கொடுக்கல. ஆ, மாமா கொடுக்கல. வேறு ஒரு அகல் உங்களை அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா வந்து இப்படி சாக்லேட்டும் கேக்கும் அனுப்பி இருக்கணும். கொடுத்துட்டு கேளுங்க, நீங்க யாரை சொல்லுறீங்கன்னு நாங்க பார்க்கணுமா வந்து அனுப்பி இருக்கணும்.
தாத்தா.
தாத்தா என்ன பேர் தாத்தாக்கு? ஆ, தாத்தாக்கு என்ன பேர்?
கணேஷ்.
கணேஷ் தாத்தா கொடுத்து விடுவார். எங்க நிக்கிறார் தாத்தா? இங்க நிக்கிறார் தாத்தா. தாத்தா கேளுங்க, பிள்ளைக்கு கேக் கொடுத்து நீங்களா மிக்கிட்டேன்னு சொல்லி கேளுங்க. கேளுங்க தாத்தா, கேளுங்க தாத்தா. தாத்தா நீங்களா கேக் கொடுத்து விட்டீங்க கேளுங்க. கேட்க மாட்டீங்களா?
தாத்தா நீங்களா கேட்குது?
தாத்தா கொடுக்கலையா? அப்ப யார் கொடுத்து விட்டது வேற?
பெரிய மாமா.
பெரிய மாமா இருக்கும். பெரிய மாமாக்கு என்ன பேர்? ஆ?
அது.
சைத் மாமா. இது நிக்கிறாரா மாமா? மாமாவும் இல்லையா? அப்ப இங்க எல்லா மாமாக்களும் இங்க போயிட்டோம் பிள்ளை, எல்லா மாமாக்களும்.
பிரான்ஸ். இல்லையே, பெரிய மாமாவும் கொடுத்து விடையில. ஆ? வேற யாருக்கள் கொடுத்து விட்டுருக்கணும்? கெஸ் பண்ண அப்பப்பாவா? அப்பப்பா கொடுத்துருப்பாரா? ஆ? இல்லையே, அப்பப்பா பிள்ளை கொடுக்கலையே. ஆ? சொன்னவ, கொடுத்தவ சொன்னவ, கொடுத்துட்டு கேட்டீங்கன்னு சொன்னா டப்புன்னு எங்கள்ட பேரை சொல்லுவான்னு சொல்லி சொன்னவ. இப்ப அவன் பேரை நீங்க கெஸ் பண்ண இல்லைன்னே கோவிக்க போயிட்ட மாவியா. கோவிச்சா பிரச்சனை இல்லையா? ஆ? சரி, பிள்ளைய நிறைய யோசிக்க வைக்க வேணாம், என்ன? அப்ப யார் கொடுத்தேன்னு சொல்லி பாப்போமா? எப்படி உங்களுக்கு இந்த மாதிரி வந்தது? ஆ? சரி, அப்ப யார் இந்த மாதிரி கொடுத்தேன்னு தெரிஞ்சா என்ன சொல்ல போறீங்களா? வேலை கேக் எல்லாம் அனுப்பி இருக்கணும், சாக்லேட் எல்லாம் அனுப்பி இருக்கணும். Thanks மட்டும்தான், வேற ஒன்றும் இல்லை. ஆ? சரி, என்ன அப்ப யார் கொடுத்தேன்னு சொல்லி பாப்போமா? சரி, அதாச்சும் வந்து இன்றைக்கு கெபிஸ்காக்கு ஏழாவது பிறந்த நாள், என்ன? உங்களோட ஏழாவது பிறந்த நாளாம்னு சொல்லி இந்த மாதிரி கேக்கும் சாக்லேட்டும் அனுப்பினவைக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமா? ஆ? நீங்க ஒன்று சொன்னா சரியான விருப்பமா உங்களுக்கு? அப்படியா? ஆ? சரியான விருப்பமாம். ஸோ உங்களோட பர்த்டேக்கு கேக்கும் சாக்லேட்டும் அனுப்பி இன்றைக்கு உங்களை வந்து ரொம்பவே சந்தோஷப்படுத்தணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு அனுப்பி இருக்கிறோம், என்ன? அப்ப யார் அனுப்பினோன்னு சொன்னா மூன்று பேர் சேர்ந்து அனுப்பி இருக்கணும். எனக்கு கெஸ் பண்ணிடலுமா? யாராக மூன்று பேர்? ஆ? வெளிநாட்டுல யார் இருக்கிறது வேற? சரி, என்ன அதாச்சும் மூன்று பேர் கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். உங்கண்ட மச்சாளாம். மச்சாளுக்கு என்ன பேர் தெரியுமா? மச்சால தெரியுமா உங்களோட மச்சால? என்ன பேர்? என்ன பேர் மச்சாளுக்கு? மறந்து போனீங்களா? ரைட், புள்ள மறந்து போனா என்ன? அதாச்சும் உங்களோட மச்சாளாம்னு சொல்லி அஸ்பிதா மச்சால தெரியுமா? ஆ? தெரியுமா? ஒரே தெரியுமா? கதைக்கிற நீங்களா? ஆ, அஸ்பிதா மச்சாள், அவையோட சேர்ந்து அக்ஷனா மச்சாள், அவரோடையும் கதைக்கிற நீங்களா? அவங்க எங்க இருக்கிற அவையெல்லாம்? பிரான்ஸ்ல இருக்கிறவன். ரைட், அவைகளோட சேர்ந்து மச்சான். மச்சானுக்கு என்ன பேர்? ஆ? கார்த்திக். கார்த்திக், ரைட். அப்ப அதாச்சும் இன்றைக்கு பிள்ளைண்ட மச்சாளாக்கள் ரெண்டு பேர், அஸ்பிதா, அக்ஷனா, அவையோட சேர்ந்து அர்த்திக். உங்களோட மச்சானும் மச்சாளுமாம் எல்லாரும். அப்ப அவையில் தான் பிள்ளையோட பிறந்த நாளாம்னு சொல்லி இந்த மாதிரி எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பியிருக்கீங்க. சந்தோஷமா? ஆ? அப்ப என்ன சொல்ல போறீங்க மச்சானுக்கு மச்சாளுக்கு? Thanks மட்டும்தான், வேற ஒண்ணும் இல்லை. ஆ? என்ன சொல்ல போறீங்க அவைகளுக்கு? இந்த வீடியோவை பார்த்து கண்டிருக்கணும். வேற சொல்லுங்க அவையில, இங்க ஸ்ரீலங்காவுக்கு வேற சொல்லுங்க. ஆ? ஆ, வீட்டை வரட்டுமா என்ன? சரி, அப்ப சந்தோஷமா உங்களுக்கு? கேக் வெட்டுவோமா? ஆ, okay.
Happy birthday, happy birthday, happy birthday, happy birthday, happy birthday to
ஊதி விடுங்க, ஊதி விடுங்க. கட் பண்ணுங்க, வெட்டுங்க, வெட்டுங்க.